தமிழக வாழ் கட்சியின் சார்பில் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கிற அன்பு சகோதரர் கனலு கண்ணன் அவர்கள் உரையாற்றுவார்கள் உலகத்தின் நடுநாயகமாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற தில்லை மாநகரில் எழுச்சியும் புரட்சியுமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தேர்தல் அங்கீகார விழாவினுடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களே இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற வேங்கையின் மைந்தன் மாண்புமிகு ஊழவர் மற்றும் வேளாண் துறை அமைச்சர் அவர்களே மாண்புமிகு தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் அவர்களே அருமையண்ணன் கே எஸ் அழகிரி அவர்களே அருமையண்ணன் பாலகிருஷ்ணன் அவர்களே அருமையண்ணன் மணிவாசம் அவர்களே செந்திலாதிமன் அவர்களே விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய முன்னணி தோழர்கள் எழுத்தாளர் காட்டுமன்னார்கள் சட்டப்பேரவையுடைய முன்னாள் உறுப்பினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொதுச்செயலாளர் செயலாளர் அருமை துறை ரவிக்குமார் அவர்களே இந்த நிகழ்ச்சியை ஒழுங்கு செய்து நெறியாண்மையுடன் நடத்தி கொண்டிருக்கின்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய ஊடக பிரிவு பொறுப்பாளர் அருமை தோழர் ஆலூர் ஷானாவாஸ் அவர்களே சட்டமன்ற கட்சியினுடைய தலைவர் காட்டுமன்னார் கோயில் சட்டப்பேரவை உறுப்பினர் பொதுச் செயலாளர் சிந்தனை செல்வன் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய படிவான வணக்கம் எழுச்சி தமிழர்களுடைய உயிருக்கும் உயிரான விடுதலை சிறுத்தைகளுக்கு தமிழக வாடு உரிமை கட்சியின் சார்பில் வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்ள கடையப்பட்டிருக்கின்றேன் புரட்சியாளர் அம்பேத்கர் அயோத்திதாச பண்டிதர் தாத்தா ரெட்டமலை சீனிவாசனார் காலத்தில் கூட நடைபெறாத எழுபத்தி ரெண்டு ஆண்டு கால இந்த சுதந்திர இந்தியாவில் தலித்வால் அமைக்கப்பட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி அங்கீகாரம் பெற்றிருக்கிறது என்று சொன்னால் அது எழுச்சி தமிழர் அவரை மட்டுமே சாரும் அங்கனூரிலே பிறந்த தொல்காப்பியன் மகன் போட்ட விதைதான் விடுதலை சிறுத்தைகள் எட்டு சின்னத்தில் போட்டியிட்டாலும் கூட எட்டாவதாக எட்டு சதவீத வாக்குகளைப் பற்றி பானை சின்னம் அங்கீகாரம் பெற்றிருக்கு என்று சொன்னால் அது ஒற்றை தமிழர் எழுச்சி தமிழர்களை மட்டும்தான் சாரும் தலைவர் உள்ளிட்ட அனைவருக்கும் ஒரு பணிவான வேண்டுகோள் எங்களுடைய குடும்பத் தலைவர் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய நிறுவனர் அன்பு தலைவர் முத்தமிழர்கள் கலந்து கொள்கின்ற நிகழ்ச்சி அவருடைய உதவியாளர் திருமணம் தொடர்ச்சியாக ராமநாதபுரத்தில் நடைபெற காரணத்தினால் அதில் கலந்து கொள்ள வேண்டுகின்ற ஒரு சூழ்நிலையாலும் எட்டாம் தேதி ராமேஸ்வரத்திலே தமிழக வானுரிமை கட்சியில் ஆயிரம் பேர் இணைகின்ற ஒரு வினைப்புழா இருக்கின்ற காரணத்தினால் இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள முடியவில்லை என்பதை நான் உங்களுக்கு பதிவு செய்து கொள்ள கடையப்பட்டிருக்கின்றேன் விடுதலை சிறுத்தை கட்சியுடைய அங்கீகாரம் என்பது சாதாரணமானது அல்ல நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் மிதி வண்டியிலே பயணம் செய்தார் இரண்டு சக்கர வாகனத்திலே பயணம் செய்தார் தொடர்ச்சியாக பேருந்திலே பயணம் செய்தார் அந்த ஒற்றை மனிதனுடைய உழைப்பு தான் ஆண்டு கால இந்திய வரலாற்றில் தலித்தூர் அமைக்கப்பட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி இன்றைக்கு அங்கீகாரம் பெற்றிருக்கிறது தோழர்களே எட்டு சதவீத வாக்கு என்பது அடுத்த தேர்தலில் பதினாறு சதவீதம் மாற வேண்டும் எனக்கு முன்னாலே பேசிய அருமை தோழர் எஸ் எஸ் பாலாஜி அவர்கள் சொன்னார்கள் கோட்டையை ஒரு நாள் விடுதலை சிறுத்தைகள் ஆள வேண்டும் என்று சொன்னால் எட்டு சத வாக்குகள் தேவை எனவே அனைவரும் மிக இரவு பகல் தலைவர் எப்படி உழைக்கின்றாரோ அதுபோல் உழைத்து இந்த விடுதலை சிறுத்தை கட்சியை மென்மேலும் வளர வேண்டும் என்று வாழ்த்தி தமிழக வானுரிமை கட்சியுடைய தலைவர் அண்ணன் வேல்முருகர்களுடைய சார்பாக வாழ்த்தி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம் சகோதரர்